கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். அடுத்த பயணம் எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா பெங்களூரில் தான் நம்மளுடைய அடுத்த பயணம் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஒரு காட்டேரி அம்மன் சிலை ஒன்று ஒரு 6 அடி உயரத்தில் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. சரி, அதனால் என்ன இருக்குது, நல்ல முறையாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நல்ல முறையாக கிளம்பி பெங்களூர் போய் இறங்கியாச்சு. போயிட்டு அந்த காட்டேரி அம்மன் சிலையை செய்கிறதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு கம்பியெல்லாம் பக்காவாக நிப்பாட்டி அவங்க வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அந்த இடத்துல வேலை செஞ்சு பக்கத்தில் வேறு இடத்துல தூக்கி வைக்கிற மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி, அதனால் என்ன அதுக்கு தகுந்த மாதிரி பக்காவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு பெட்டு மாதிரி போட்டு அந்த பெட்டுக்கு மேலே அம்மனை நிப்பாட்டி பண்ணி கொடுத்துட்றோம், நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் க்ரைன் வச்சு எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். சரி, அதனால் என்ன இருக்குது, நான் கொண்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி பெட்டு ஸ்லாப்பெல்லாம் பண்ணி பக்காவாக போட்டு நம்ம அந்த கல்லெல்லாம் நிப்பாட்டியாச்சு. பாருங்கள், இது மாதிரி வேலைகள் செய்யறதுன்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.